Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். Vlogல நம்ம வாழ்க்கையில் 7 மணிக்குள்ளே செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே என்னோடய பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறதையும் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை. ஸோ திங்கக்கிழமை அப்படின்னாலே எப்பவும் போல் நம்ம ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சண்டே முடிஞ்சதுக்கப்புறம் வாசலில் கோலம் போட்டுட்டு நில வாசல்லையும் வந்து கோலம்லாம் போட்டாச்சு. அப்படியே வந்து செடிகள்லாம் வந்து தண்ணியும் வந்து ஊற்றிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நந்தியாவட்ட பூ இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒன்று பூத்துருந்துச்சு. அப்புறம் வந்து நேற்று வந்து சண்டேயில் வந்து 2 சங்குப்பூ வந்து பூத்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் செம்பருத்தி பூ ஒன்று வந்து பூத்துருக்கு. ஸோ இந்த பூவெல்லாம் வந்து முன்னாடி பூத்துருக்கிறத பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி அந்த குண்டு மல்லிப்பூவும் நல்லா விரிஞ்சிருச்சு. இதெல்லாம் சாயந்தரமாக நம்ம பூஜைக்கு வந்து சாமிக்கு வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு சேனக்கிழங்கு குழம்பு தான் செய்ய போகிறேன். சேனக்கிழங்க நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் புளி போட்டு நம்ம குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து கடுகு, சோம்பு, வெந்தயம், சீரகம் நாலும் வந்து சேர்ந்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குறோமோ அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் புளி சேர்த்துட்டேன், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா சேனக்கிழங்கு குழம்பு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து லஞ்சுக்கும் வந்து பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி சேனக்கிழங்கு குழம்பு, ரசம், பீட்ரூட் பொரியல் தான் வந்து செஞ்சுருந்தேன். பாப்பா உங்களுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து எங்களுக்கு குடோனுக்கு போகிற வேலை இருக்குது. குடோனில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்துட்டு நான் இன்றைக்கி குடோனுக்கு வேலைக்கு போகணும். ஸோ பேக் பண்ணி கொடுத்துட்டு நானும் கிளம்பியாச்சு. இப்போ வந்து குடோனுக்கு வந்தோடனே நம்ம வந்து எப்பயும் குடோனை கூட்டி விட்டுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம குடோனில் வேலை செய்கிறவங்க எல்லோரும் இன்றைக்கி கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி குடோனில் நான் மட்டும்தான் வேலை வந்து இன்றைக்கி செய்யணும். ஸோ நான் வந்து குடோனில் என்ன ஒர்க் செய்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். வீட்டிலையே வந்து பூவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்போவுமே வந்து வீட்டில் உதிரி பூ வாங்கி வச்சுருப்பேன். அதிலேருந்து அரளிப்பூ, பன்னீர் ரோஸ், அதுக்கப்புறம் கட்டி வச்சுருக்க முல்லைப்பூவையும் கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இங்கே ஃபோட்டோக்கு போடுறதுக்கு எனக்கு வந்து பூ வாங்கி போட்டால் அது வந்து எனக்கு பிடிக்காது, நானாக கட்டி போட்டால் தான் பிடிக்கும். ஸோ வந்து இப்போ பூவும் வந்து கட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து சாமி ஃபோட்டோவுக்கு வந்து போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம்.
இந்த பெருமாள் படம் இருக்கு இல்லைங்களா, இந்த பெருமாள் படத்தில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பெருமாள் வந்து எப்போவுமே கண் வந்து மூடின நிலையில தான் இருப்பார். ஆனால் வந்து இந்த பெருமாள் மட்டும் பார்த்திங்கன்னா கண் வந்து திறந்த நிலையில் இருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தில் வந்து ஸ்பெஷல். ஸோ வந்து அதனால் நான் இந்த படம் வந்து ஒரு காலண்டரில் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அதை ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்களோட பிஸ்னஸ் என்ன அப்படின்னா செகண்ட்ஸ் பிஸ்னஸ்ங்க. அதாவது நூல், திருப்பூரில் வந்து பனியன் கம்பெனிக்கெல்லாம் வந்து தைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த நூல் தான் வந்து நாங்கள் ஹோல்சேலாக எடுத்து அதை வந்து தனித்தனியாக பிரித்து நாங்கள் கடைகளுக்கு வந்து ரீட்டைல் கடைகளுக்கு வந்து நாங்கள் ஹோல்சேலாக வந்து சப்ளை பண்ணுவோம். இதுதான் வந்து எங்களோட பிஸ்னஸ். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கம்பெனியில் போய் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. நான் வந்து குடோனில் வச்சு பிரித்து சேல் பண்ணுற வேலை என்னோடது. ஸோ வந்து இதுதான் நாங்கள் வந்து பண்ணுற பிஸ்னஸ். கம்பெனிகளில் தைச்சிட்டு, அதாவது இப்போ ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா அந்த ஆர்டர் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கலர் வந்து எப்போ வரும்னு தெரியாது இல்லைங்களா, அப்போ வந்து அதை மிச்சமாக இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் குமிச்சு வச்சுருவாங்க. அந்த மாதிரி வந்து செகண்ட்ஸாக இருக்கிறதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து அதை ரகம் வாரியாக பிரித்து கடைகளுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம். இதுதான் வந்து எங்களோட பிஸ்னஸ். இதை வந்து நான் இப்போ எப்படி அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நூலாக தான் இருக்கும். எல்லாத்தையும் கலந்து தான் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். ஒரு சமயம் பார்த்திங்கன்னா கம்பெனிலேயே பிரிச்சும் கூட கொடுத்துருவாங்க. இப்போ வந்து இதில் எல்லா ரகமும் கலந்துருக்கும். பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ்லேருந்து மீடியம் சைஸு, இந்த மாதிரி காலி அட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இது பஞ்சு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஒட்டுக்க கலந்துருக்கும். இதை வந்து நம்ம சைஸ் வாரியாக ரகம் வாரியாக வந்து பிரிக்கணும். இதுதான் வந்து என்னோடய வேலை குடோனில். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் வந்து நம்மக்கிட்ட ரெகுலராக வேலை செய்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டோட வந்து கம்பெனிக்கு வந்து போயிட்டாங்க. அதனால் நான் மட்டும்தான் இன்றைக்கி வேலை செய்கிறேன். இல்லை அப்படின்னா அவங்களே வந்து எனக்கு மூட்டையெல்லாம் தூக்கி கொட்டிட்டு கொடுத்துருவாங்க. நான் வந்து பிரிக்கிற வேலை மட்டும்தான் பார்ப்பேன். அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கூடவே உட்காந்து நானும் வேலை செய்வேன். நம்மளோட குடோன் தானே, அது நம்ம வந்து வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நானும் வந்து கூடவே வந்து உட்காந்து வேலை செய்வேன். வந்து காலையில் எந்திரிச்சோன்னே 7 மணிக்குள்ளே செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சா ஃபஸ்ட்டு ஒரு 7 மணி வரைக்கும் நம்ம ஃபோனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா காலையில் எந்திரிச்சா ஃபோனு தான் ஃபஸ்ட்டு தேடுது கண். அந்த ஃபோனில் இன்ஸ்டாவில் எவ்வளோ ரீல்ஸ்க்கு வந்து வியூஸ் போயிருக்கு, யூடியூப்பில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இதில் தான் வந்து நம்மளோட மைண்டு ஃபுல்லாக இருக்குது. ஸோ வந்து ஒரு 7 மணி வரைக்கும் நம்ம ஃபோனை தொடாமல் வந்து பார்த்துக்கலாம். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்குள்ளே ஒரு 1 லிட்டர் தண்ணியாவது குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவதாக ஒரு இது நம்ம எடுத்துக்கணும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா 7 மணிக்குள்ளே காலையில் நம்ம குளிச்சிடணும். நாலாவதாக அப்படின்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணிடணும். சப்போஸ் ஒர்க் அவுட் பண்ணலை அப்படின்னா வாக்கிங் போயிடணும். இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு பாட்டை போட்டு விட்டு ஒரு டான்ஸாவது ஆடிட்டோம்னா நம்ம உடம்புலேருந்து வியர்வைகள் வந்து வெளியில் வரணும். அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறது ஏதாவது ஒரு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஒரு 7 மணிக்குள்ளே ஏதாவது ஒன்று சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறது.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு 2-3 பக்கத்தை வந்து டெய்லியுமே வந்து படிச்சிடணும். அதுக்குன்னு நியூஸ் பேப்பர் படிக்கிறது சொல்லலை, ஏதாவது ஒரு புக்ஸை ஏதாவது ஒன்று வாங்கிட்டு டெய்லி ஒரு 3 பக்கத்தை ரீட் பண்ணுற பழக்கத்தை வந்து நம்ம வச்சுக்கணும். ஏழாவதாக பார்த்திங்க அப்படின்னா அந்த டேவை வந்து நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஸோ வந்து ஒரு டேக்குள்ளே நம்ம இந்த தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே நம்ம ஒரு செக்யூர்டு வந்து போட்டுக்கணும். அப்போ வந்து அந்த டே வந்து பர்ஃபெக்டாக போகிறது மாதிரி நம்ம வந்து கொண்டு போய்க்கணும். ஸோ இந்த 7 பாயிண்ட்டையும் வந்து நம்ம ஒரு நாளைக்கு 7 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு அந்த 7 மணிக்கு மேலே நைட்டு நம்ம தூங்க போகிற வரைக்கும் எவ்வளவோ டைம் இருக்கும். அந்த டைமுக்கு வந்து நம்மளோட ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.